அரசு பொது தேர்வு எழுதி கொண்டிருக்கும் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்காக ஜெபிப்போம். கர்த்தாவே, இப்பொழுது இந்த குழந்தைகளை உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறோம். இயேசுவே, அப்பா பிதாவே, குழந்தைகள் பரீட்சை எழுதுவதற்கு அவர்களை தயார்படுத்துமாறு அவர்களுக்கு நல்ல ஞானம், அறிவு, தெளிந்த புத்தியுள்ள பிள்ளைகளாக நடந்து பாடங்களை நன்கு படித்து ஞாபக சக்தியோடு பரீட்சை எழுதவும், நேரத்தை வீணாக்காமல் தகுந்த நேரத்தில் தேர்வுக்கான பாடங்களை நன்கு படிக்கவும், தகுந்த நேரத்தில் படித்து தேர்வு எழுதி பாஸ் ஆகவும் கிருபையை கொடுக்குமாறு ஜெபிக்கிறோம். செல்போனுக்கு அடிமையாகாமல் பரீட்சை நேரத்தில் அதை ஒதுக்கி வைத்துவிட்டு ஆண்டவரிடம் கருத்தாய் ஜெபம் பண்ணி தேர்வுக்கு செல்லுமாறும் குழந்தைகளோடு தங்கியிரும் ஆண்டவரே. அந்த குழந்தைகள் பரீட்சை எழுத செல்லும்போது அவர்களுக்கு துணையாயிருந்து, நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்ற வசனத்தின்படி அவர்களுக்கு துணையாயிருந்து வழிநடத்தும் ஆண்டவரே. குழந்தைகள் பரீட்சை எழுதும்போதும் நல்ல ஞாபக சக்தியை கொடுத்து நல்ல முறையில் தேர்வு எழுத அனைத்து குழந்தையையும் ஆசீர்வதித்தருளும். இந்த வெயில் காலத்தில் குழந்தைகள் எந்த சோர்வுகளும் பிள்ளைகளை தாக்காதபடிக்கு குழந்தைகளுக்கு நல்ல உடல் நலம் பலன் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். குழந்தைகளின் பெற்றோர்கள் அவர்களுக்கு தேவையான அனைத்து காரியங்களிலும் துணையாயிருந்து அவர்கள் தேர்வு எழுத செல்லும்போது அவர்களுக்காக ஜெபித்து அனுப்ப அவர்களுக்கும் துணையாயிரும் ஆண்டவரே. குழந்தைகள் நன்றாக தேர்வு எழுதும்படி கர்த்தர் வழிநடத்துவீராக. தகப்பனே, இந்த பொது தேர்வு எழுதும் அனைத்து குழந்தைகளும் வெற்றி பெற கிருபை செய்யுங்கப்பா. எந்த குழந்தையும் மன உளைச்சலுக்கு ஆளாகாதபடி அவர்களோடு இருந்து வழி நடத்துங்கப்பா. தாழ்மையோடு பணிந்து ஜெபிக்கிறேன் பிதாவே. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோஸ்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.